ஜெயா கச்சேரிக்கு போகிறாங்க. போகும்போது எல்லாரையுமே வீட்டில் இருக்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட பொன்னியையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு கச்சேரி பாடுறதுக்காக ஒரு கோயிலில் இருக்காங்க. அங்கே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் முருகரோட பாட்டு பாடினா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அந்த அபிஷேகம் நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவங்க எல்லாருமே ஜெயா கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சூப்பராக பாடுறாங்க கச்சேரி. சுற்றி எல்லாருமே இருக்காங்க. அங்கே பொன்னியும் இருக்காங்க. பொன்னி சொல்கிறாங்க, நான் போயிட்டு உள்ளே சாமி கும்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு கரண்ட்டு போகுது. கரண்ட்டு போன உடனே எல்லாருமே பார்க்குறாங்க, என்ன இது பாட்டு பாடிட்டு இருக்கும்போதே கரண்ட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போது ஜெயாவும் சுற்றி பார்க்குறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, மைக் எதுவுமே ஒர்க் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு பாட்டு சவுண்டு கேட்குது. என்ன இது பாட்டு சவுண்டு கேட்குது, அதுவும் கோயில் உள்ளேருந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. எல்லாருமே போகிறாங்க உள்ள. ஜெயா எல்லாருமே, சந்திரசேகர் எல்லாருமே உள்ளே போகிறாங்க. போனால் பொன்னி அழகாக பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அந்த பாட்டை கேட்டோன்னே எல்லாருமே சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஜெயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நாம் பாட்டு பாடிட்டு இருந்தால் கரண்ட்டு போயிடுச்சுன்னு பாட முடியல, இவ அந்த பாட்டை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. பாட்டு அப்படியே ஃபுல்லாக பாடி முடிக்கிறாங்க பொன்னி. சூப்பராக பாடுறம்மா நீ, என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த கடவுளோட அருள் உனக்கு சூப்பராக இருக்குது, கரண்ட்டு போனாலும் அந்த பாட்டை விடாமல் நீ பாடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே பொன்னியை புகழ்ந்து பேசுகிறாங்க. சண்முகம் எல்லாருமே பாராட்டுறாங்க. பொன்னி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரண்ட்டு போனதுனால பாட முடியல அத்தையால், அதனால தான் நான் பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. ஆனால் ஜெயாக்கு மட்டும் கோவம் போகவே இல்லை, பயங்கரமாக கோவம் வருது. எப்படி பொன்னி நீ இவ்வளோ சூப்பராக பாட கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அதுவா, அத்தை வீட்டில் பாட்டு சொல்லி கொடுப்பாங்கல்ல சிவானிக்கு, அது எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பேன், அதை எப்பயாச்சும் ஒரு வாட்டி நானே அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சூப்பர் பொன்னி, சும்மா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கே இவ்வளோ சூப்பராக பாடுறியே நீ, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பொன்னியை புகழ்ந்து பேசுகிறாரு. பொன்னி.